கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்துல வந்துருவாங்க. இப்ப பாலை காய்ச்சி வச்சோம்னா சரியா இருக்கும். மலர் வந்ததுல இருந்து டீ கூட குடிக்கல. குடிக்க சொல்லிடுவோமா கூப்பிட்டு? சித்தி இங்க பாரு, இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உன்னைய கூப்பிடணும்னு, நீயே வந்துட்ட. அம்மா மூஞ்சியை ஏன் உம்முன்னு வச்சிருக்க? தலை எதுவும் வலிக்குதா? இல்ல சித்தி. தலை வலிக்கலைனா அப்புறம் எதுக்கு இப்படி இருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்கம்மா. இப்படி மூஞ்சி வச்சிருந்தேன்னா எப்படி? கொஞ்சம் சிரிச்சு வச்சு இரு. இல்ல சித்தி, எங்க ஸ்கூல்ல. மலரு, ஸ்கூல் விஷயத்தையெல்லாம் இப்ப எதையும் யோசிக்காத. வேலை பார்க்குற இடம்னா ஏதாவது பிரச்சனை இருக்கத்தாம செய்யும். அதை எதையாவது போட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன் வாழ்க்கை ஆரம்பிக்க போற நேரம், அப்ப போய் இப்படி எல்லாம் இருக்கலாமா? இல்ல சித்தி, நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்களேன். கேக்குறேன் சித்தி, கேக்குறேன். எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இங்க பாருங்க, இன்னமே தான் பாலை காய்ச்சணும். சித்தி, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீங்க பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு ஏன் என்கிட்ட சொல்லல? இப்ப அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, போ பேசாம. கொஞ்சம் இடம் கொடுத்தா உடனே தலைக்கு மேல ஏறி உட்கார்ற பத்தியா? நானு உன்னை கல்யாணம் முடிச்சு குடுக்கம் தட்டிட்டு எப்பவும் போல கடுகடுன்னு இருந்திருக்கணும். சரி, பிள்ளை வேற வீட்டுக்கு போக போறாளே, கொஞ்சம் சிரிச்ச முகமா இருப்போம்னு பார்த்தா உடனே தலைக்கு மேல ஏறி உட்கார்ற. அப்படின்னா நான் எப்பவும் போல இருந்தா தான் சரியா வரும் போல உனக்கு. இல்ல சித்தி. என்ன இல்ல சித்தி நொல்ல சித்தின்னு நான் தான் சொல்றேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் எதனாலும் பேசுவோன்னு. நீ சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன்ன உடனே உனக்கு அப்படியே ஏத்தம் கூடுது. இல்ல இல்ல சித்தி. சரி, அப்ப என்னதான் சொல்ல வர்றேன் சொல்லி தொலை. இல்ல ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லைனா அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிற? எப்பவும் போல எல்லா வேலையும் நீயே பாரு, பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகுன்னு சொல்லி இருக்கணும். போ, போய் உள்ள போய் உட்காரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரவும் கூப்பிடுறேன். இங்க பாரு மலரே. என்ன சித்தி, ஏதாவது காதல் விவகாரமா? ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா காலை முறிச்சு அடுப்புல வச்சிருவேன். அப்படியெல்லாம் இல்ல சித்தி. அப்புறம் எதுக்கு அவசர அவசரமா பேசணும்னு வந்து நிக்கிற? ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பயமா இருக்குன்னு சொல்ல வந்தேன். சரி போ, மூஞ்சிய முதல்ல மாத்து. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரம் மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு இருந்தேனா பாரு, இப்ப என்ன குடும்பம் போச்சுன்னு மூஞ்சி தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. போ, ஒழுங்கா சிரிச்ச முகமா இரு. சரி. நானே இந்த இடம் நல்லபடியா அமையுமேன்னு ஒரே டென்ஷன்ல இருக்கேன். இவ வேற என்ன சொல்ல வந்திருப்பா? ஒருவேளை யாரையும் காதலிக்கிறாளா? கேட்டா இல்லைங்கிறா. நல்ல இடம், வசதியான இடம், நல்ல குடும்பம், இங்க கட்டி கொடுத்தேன்னா இவ காலத்துக்கும் கவலை இல்லாம இருப்பாளேன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் கவலை யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்தாச்சுன்னா அதோட நம்ம கடமை முடிஞ்சது, நிம்மதியா இருக்கலாம். அதுக்கு ஒரு வழி கொடுக்க மாட்டா போல.
நம்ம எப்பவும் போல இவகிட்ட கடு கடுன்னு சிடு சிடுன்னு இருந்திருக்கணும். கொஞ்சம் சிரிச்சு வச்சு இருந்தது தப்பா போச்சு. உடனே வந்துட்டா சித்தி சித்தின்னுட்டு. வஞ்சி வஞ்சி அவளை ஒரு வாய் காப்பி குடிக்க சொல்லாம விட்டுட்டோமே. சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் அவளுக்கும் சேர்த்து கொடுப்போம். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்கம்மா, வாங்க தம்பி வாங்க.
உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் சேர்ல உட்காருங்க.
ஆ இருக்கட்டும், வந்து எப்படியே உட்காந்துக்கிடுவோம்.
வீடை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பூசாரி ஐயா கரெக்டாக வழியெல்லாம் சொல்லி தான் விட்டாரு. அப்புறம் தெருவுக்குள்ளே நுழைஞ்சதுமே உங்கள் பேரை சொல்லி கேட்டோம், கரெக்டாக வீடை காமிச்சிட்டாங்க, நாங்களும் வந்துட்டோம்.
சரி சரி. அப்புறம் பலகாரம் எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல பொண்ணை பார்த்துருவோம்.
ஆ அதெல்லாம் பொண்ணு ரெடியா தான் இருக்கு, இந்த கூட்டிட்டு வரேன். தம்பி உட்காருங்க.
ஆ இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல.
இதுல மாப்பிள்ளை யாரு?
பின்னாடி ஒருத்தன் சிரிக்காம நின்றுக்கிட்டு இருக்கானா,
ஆமா,
அவன்தே மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை ஏன் சிரிக்காம இருக்காரு?
அவன் ரொம்ப கூச்ச சுபாவம். பொண்ணு பார்க்க போறோன்னதும் ஒரே வெக்கம்தான்.
அப்படியா? ஆமா, ஹாஸ்பிட்டலை யார் பாத்துக்கிறாங்க?
இந்த முன்னாடி சிரிச்ச மாணிக்கு நிற்கிறான்ல, அவன்தான் ஹாஸ்பிட்டலை பார்த்துக்கிறான். அவன் ஐ டாக்டர்.
ஆ அப்படியா, சரி சரி.
அப்புறம் பெரியவன் எப்பப்பெல்லாம் ஊருக்கு வர்றானோ அப்பெல்லாம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருவான். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பார்க்குறாங்க. என் வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருக்காரு. இது என் ஒரே பொண்ணு, MBBS final year படிக்கிறா.
அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம், நல்லது.
ஆமாம். அப்புறம் எங்கள் அம்மா கொடைக்கானல்ல இருக்காங்க. அங்கே எங்களுக்கு எஸ்டேட் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்காங்க.
அதானே அவங்க வரலையேன்னு பார்த்தேன்.
அவங்க இங்கே பெரும்பாலும் வரமாட்டாங்க, நாங்கள் தான் அடிக்கடி அங்கே போவோம். இப்போ கல்யாணம்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ஆ சரி சரி.
மாப்பிள்ளை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்காரு. நீங்க என்ன ஜாப்ல இருக்காரு?
மாப்பிள்ளையா கிரைம் பிரான்ச்சில் ஏ கிரேட் ஆஃபீஸராக இருக்காரு. என்ன கிரைம் பிரான்ச்சுன்னொடனே மூஞ்சி சுருங்குது?
அப்படின்னா என்ன, போலீஸா?
போலீஸ் இல்லை, புலனாய்வுத்துறை.
அப்படின்னா?
அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்றது? போலீஸ் மாதிரி தான், ஆனால் போலீஸை விட பெருசு.
அப்ப பெரிய போலீஸ்.
ஆ வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். ஆமாம் சார் என்ன பண்ணுறீங்க?
நான் பிசினஸ்.
பிஸ்னஸ்னா என்ன பிஸ்னஸ்ஸு?
எக்ஸ்போர்ட்.
எக்ஸ்போர்ட்னா என்னத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
அது ஃபர்னிச்சர்.
ஃபர்னிச்சரா? சரி, எந்த நாட்டுக்கு?
எல்லா நாட்டுக்கும் தான். ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிகிரி முடிச்சிருக்கேன். நோண்டி நோண்டி கேட்குறேனேன்னு பார்க்குறீங்களா? என் தம்பி குணம் எனக்கும் கொஞ்சம் இருக்கும்ல.
ஆ சரி சரி.
மாப்பிள்ளை தம்பி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
தம்பி ஏதாவது பேசு, இல்லைன்னா ஏதாவது கேளு.
நீங்க என்ன மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றீங்க? என்ன ப்ரோ
அடே, என்ன கேட்க சொன்னா என்ன கேட்குற?
இல்ல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
ஃபர்னிச்சர்னா எல்லாமே தான் இருக்கும். என்ன சார்?
ஆ ஆமா,
எந்தெந்த நாட்டுக்கு? ஆசியாக்குள்ளேயா இல்ல வெளியவுமா?
ஷோ, இவனோட.
அது எல்லா இடத்துக்கும் தான். எங்கெங்க ஆர்டர் வருதோ அங்கெல்லாம் அனுப்பிடுறது.
ஓ, இது வரைக்கும் எந்தெந்த நாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க?
அடே தம்பி, பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்டா. நீ என்னமோ ஏதோ கேஸுக்கு விசாரிக்க வந்த மாதிரி உன் சிபிஐ புத்தியை எங்கே காட்டுற?
சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்க்கா.
அதான் எல்லா நாட்டுக்கும் தான் அனுப்புவேன்னு சொல்றாருல, விட்டா இன்வாய்ஸை கூட கேட்ப போல. நீங்க பொண்ணை வர சொல்லுங்க சார், பாப்போம்.
சரி, டிஃபனை சாப்பிட்டுருவோம் முதல்ல.
ஆஹா, இல்லை இல்லை, முதல்ல பொண்ணை பார்க்கணும் எங்களுக்கு.
போய் பிள்ளைய கூட்டிட்டு வா போ.
ஆ சரிங்க.
அப்புறம் உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல என்ன பிசினஸ் பண்றாரு?
கார்மெண்ட்ஸ்.
ஓ சரி சரி.
வா வா மலரு வா. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏம்மா, உன் பேர் என்னம்மா?
மலர்விழி.
மலர்விழி, ரொம்ப நல்ல பேரு. மாப்பிள்ளைய நிமிந்து பார்த்துக்கோமா.
எம்மா மைனி சூப்பரா இருக்காங்க.
நல்லாத்தான் இருக்கா. உன் பெரிய மாமே நிமிந்து பொண்ணை பார்க்கறானா என்னன்னு பாரு.
மாமா பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு.
சிரிக்கிறானா? இப்பயும் உம்முன்னு தான் இருக்கானாடி.
உண்மைதான் இருக்காரு.
முத்து உதிர்ந்துரும் இவனுக்கு. ஏம்மா, நீயாவது நிமிந்து பாரு. பொண்ணு அதுக்கும் பெருசா இருக்கு. ஏம்மா, நீ டீச்சரா இருக்கேன்னு சொன்னாங்க, எந்த ஸ்கூலு?
இங்க பக்கத்துல தான் கவர்மெண்ட் ஸ்கூல்.
சரி சரி. ஏம்மா, சமைக்க தெரியுமா?
எங்க வீட்ல எல்லா வேலையும் அவதான் பாப்பா. அதெல்லாம் எல்லா வேலையும் நல்லா தெரியும்.
சரி சரி. ஏம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போவையா இல்லை வேலையை விட்டுருவையா?
உங்களுக்கு எப்படி தோதோ அப்படி செஞ்சுக்கோங்க.
சரி, அதை மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசி முடிவு பண்ணிக்கிடட்டும், அதில் நம்ம தலையிடக்கூடாது.
ஏய் குட்டிமா,
என்ன மாமா?
மைனிக்கிட்ட பேசணும்னு சொல்லு சொல்லு.
நாங்க பொண்ணுகிட்ட பேசலாமா தனியா கூட்டிட்டு போய்? தாராளமா பேசுங்க, போங்க. மலரு உள்ள கூட்டிட்டு போடா. ம் சரிங்க சித்தி. போங்க போங்க, யாரெல்லாம் பேசணுமோ போங்க. மாப்பிள்ளை தம்பி நீங்களும் பேசணும்னா போங்க, போய் பேசிட்டு வாங்க. மாமா போமா.
போல போல வா ப்ரோ வா. வா.
ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா இன்னைக்கே பூ வச்சிடலான்ட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். வச்சிடலாமா எப்படி?
ஆ வச்சிடலாம் வச்சிடலாம்.
முதல்ல அவங்க பேசிட்டு வரட்டும், அப்புறம் பாப்போம்.
ஆ சரி, வரட்டும் வரட்டும்.
முதல்லயே மாப்பிள்ள சிபிஐ ஆபீசர்னு தெரிஞ்சிருந்தா பொண்ணு பாக்குறதுக்கே வர விட்டு இருந்திருக்க மாட்டேன். இவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாருன்னு மட்டும் தான் சொன்னான். இவனை மட்டும் உள்ள விட்டோம் நம்ம கதை முடிஞ்சது.
ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் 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 அத்தை. ஹாய், என் பேரு மரகதவள்ளி.
ஹாய் மைனி. மைனின்னு கூப்பிடலாமா?
நானும் அத்தைன்னு கூப்பிட போறேன். அத்தே.
மைனி, உங்களுக்கு எங்க அண்ணனை பிடிச்சிருக்கா? டேய் என்ன ப்ரோ? அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன். நீ என்ன பேச வந்தியோ அதை மட்டும் பேசிட்டு போ. மைனி சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்துருங்க, என்ன ஜாலியா இருக்கும்.
ஆமாத்தே, நாங்க எங்க பெரிய மாமா எப்பெல்லாம் ஊர்ல இருக்காரோ அப்பெல்லாம் நானும் எங்க பெரிய மாமா, எங்க சின்ன மாமா, எங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து கேரம் போர்டு விளையாடுவோம். இனி நீங்க வந்துட்டீங்கன்னா எங்க அம்மாவை கலட்டி விட்டுறலாம், சரியா?
மைனி, எங்க அக்கா சமையல் வாயில வைக்க முடியாது. நீங்க வந்துட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம், ஓகேவா?
ஆமாத்தே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தினமும் காலையில வாசல்ல பெரிய கோலமா போடலாம். ஜாலியா இருக்கும் எங்க வீட்டுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம். எனக்கு இப்பவே உங்களை கூட்டிட்டு போகணும் போல இருக்கு. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தே.
குட்டிமா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீங்க பேசிட்டீங்கன்னா கிளம்புங்க.
எங்க மாமாக்கு உங்க கூட பேசணும் போல. சரி, நாங்க கிளம்பும்போது நம்ம நம்பர் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு போய் டெய்லி பேசலாம்னு. நாங்க வெளியே இருக்கோம், நீங்க பேசிட்டு வாங்க.
மைனி சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்துருங்க மைனி. நீங்க இப்ப என் ப்ரோ கூட பேசுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் போகும்போது. ம் சரி, நாங்க வெளியே வெயிட் பண்றோம், நீங்க பேசுங்க. ஒரு நிமிஷம் என்ன நிமிர்ந்து பாக்குறீங்களா? உங்களதான். என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? இல்ல, உங்க கண்ணை பார்த்தா எனக்கு அப்படித்தான் தெரியுது. எதையோ நினைச்சு குழப்பத்துல இருக்கிற மாதிரி, யாருக்கோ பயந்த மாதிரி. Any love affair? யாரையாவது விரும்புறீங்களான்னு கேட்டேன். உங்களை தாங்க. என்கிட்ட ஏதாவது பேசணுமா? பேசணும்னா பேசுங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
அதைத்தான் இவ்வளவு நேரம் கேட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, உங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. உங்க பேரு, நீங்க பாக்குற வேலை, உங்க படிப்பு எதுவுமே தெரியாது.
சரி.
என்னை பத்தியும் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஓஹோ, அப்படி. சரி, மேல சொல்லுங்க.
அதான் இல்ல இல்ல நானு எங்க ஸ்கூல்ல ஒரு சார் இருக்காங்க.
ம்
அவங்க இன்னைக்கு என்ன பொண்ணு கேட்டு வர்றதா சொல்லியிருந்தாங்க. கேக்குறீங்களா?
ம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அவங்க பொண்ணு கேட்டு வர்றதா சொல்லியிருந்தாங்க அவங்க அம்மா கூட. வர்ற வழியில அவங்க அம்மா ஊர்ல இருந்து வர்ற வழியில அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். ஆமா, அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டதுனால அவரால் இங்க வர முடியல இன்னைக்கு. அவங்க அம்மா எப்படி இருக்காங்களோ என்னமோ ஒன்றும் தெரியல. எனக்கு அதை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. இன்னைக்கு அவர் இங்க வந்திருக்க வேண்டியது, அவங்க அம்மாவுக்கு அப்படி ஆனதுனால அவரால் வர முடியாம போச்சு. நீங்க வந்துட்டீங்க. எனக்கு நீங்க வர்றீங்கன்னு தெரியாது. எங்க வீட்டுல யாருமே சொல்லல.
சரி, அதனால?
அவரை நம்ப வச்சு ஏமாத்திட்டோமேன்னு எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு.
சரி, அதனால?
அதனால இல்ல, அவர்தான் கணக்குக்கு முதல்ல என்னை பொண்ணு கேட்டாரு.
நீங்க முந்திக்கிட்டீங்க. அவங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால.
சரி, அதனால?
அவர் பாவம், அவங்க அம்மாவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இப்ப எனக்கும் வேற இடத்துல கல்யாணம் நிச்சயமாயிருச்சுன்னு தெரிஞ்சா ரொம்ப கவலைப்படுவாரு, கஷ்டப்படுவாரு.
சரி, அதனால?
நீங்க என்கிட்ட இப்ப பேசுறீங்கல்ல, வெளியே போய் என்னைய பிடிக்கலன்னு சொல்லிடுறீங்களா? உங்களை தாங்க சொல்லிடுறீங்களா?
எனக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்ல.
இல்ல இப்ப நான் கூட போய் சொல்லிடுவேன். எங்க சித்தி ரொம்ப திட்டுறாங்க அப்பமே. இப்ப போய் சொன்னா அடிச்சாலும் அடிப்பாங்க. எங்க சித்தப்பா என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. இப்ப நான் போய் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா எல்லாரும் என்னைய, அதனால உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க சொல்றீங்களா ப்ளீஸ்? நீங்கன்னா ஆம்பளை, நீங்க சொன்னா யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. அதுவே நான் சொன்னா இங்க எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. இப்போ இங்க எங்க வீட்லயும் என்னை திட்டுவாங்க, அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. உங்க வீட்லயும் இந்த பொண்ணு ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு போலன்னு நினைச்சிருவாங்க. நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னா.
சோ இப்போ நான் போய் இந்த பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லணும்.
நான் அவரை வாங்கன்னு வர சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன். ஏற்கனவே அவர் கஷ்டத்துல இருக்காரு, அவங்க அம்மாவுக்கு இப்படி ஆனதுனால. இப்ப என்னால அவருக்கு இன்னமும் கஷ்டம் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் பாக்குறேன். ப்ளீஸ் இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணிருங்க. உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
இன்னொருக்க சொல்லுங்க இந்த வார்த்தையை. இல்ல, இப்போ சொன்னதை இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுங்க.
இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணிருங்க, உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஓகே, அப்போ பை.
என்னால எப்பவும் எல்லாருக்கும் கஷ்டம்தான் போல. இப்ப சுதாகர் சார் அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஊருக்கு ரீச் ஆயிருப்பாரா என்னமோ.
தம்பி என்னையா பார்த்தையா பேசுனையா பிடிச்சிருக்கா?
சொல்லு ப்ரோ, மைனியை பிடிச்சிருக்கா? வீட்டுல போய் எல்லாரும் கலந்து பேசிட்டு அப்புறமா சொல்லலாம்க்கா.
தம்பி ஏன்யா எல்லாரும் இங்கே தானே இருக்கோம், இங்கேயே கலந்து பேசலாம்ல.
இல்லக்கா, அம்மா கிட்ட பேசணும்ல, அம்மா கிட்ட பேசிட்டு அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்லலாம். ப்ரோ என்ன ப்ரோ?
ஏன் என்னாச்சு மாப்பிள்ளை தம்பிக்கு எதுவும் குறையா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. வீட்டுல போய் பேசிட்டு சொல்றோம்.
சரி சரி, ஒன்னும் அவசரம் இல்ல. படிச்ச பிள்ளைங்க நாலு விஷயத்தை யோசிச்சுதான் செய்யணும்னு நினைப்பீங்க. பரவாயில்ல, வீட்டுல போய் யோசிச்சே சொல்லுங்க.
சார் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, அவன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
இல்ல இல்ல, இதுல தப்பா நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எல்லாம் யோசிச்சு பேச வேண்டிய விஷயம் தான். பரவாயில்ல, அவர் யோசிக்கட்டும். நீங்க நாலு பேர்ட்ட பழகிட்டு நான் அம்மாட்ட பேசணுங்கிறாருல, பேசி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட தகவல் சொல்லுங்க. ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார், ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் போடுறேன்.
சரி சரி, ஒண்ணும் நினைச்சுக்கிடல.
அம்மா வர்றோம்.
ஆ வாங்க, போன் போடுங்க, எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ சரி, கண்டிப்பாக போடுறோம். போகலாமா?
ஆ போலாம். சரி, எல்லாரும் இருங்க, போயிட்டு வரேன்.
வாங்க வாங்க.
தம்பி வா, குட்டிமா வாடா.
ஓ நட, வேற என்ன செய்ய?
சரி, யாரும் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. வீட்டுக்கு போயிட்டு கலந்து பேசிட்டு தகவல் சொல்கிறோம்.
சரி, கண்டிப்பா சொல்லுங்க, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆட்டும் ஆட்டும். சரி வாரேன்.
ஆ வாங்க வாங்க. செஞ்சு வச்ச பலகாரம் எல்லாம் அப்படியே இருக்கு. ஒரு டீ காப்பி கூட குடிக்கல.
நல்ல வேலை.
என்னங்க?
இல்ல நான் ஒண்ணும் சொல்லல.
இவ முதல்ல மாப்பிள்ளை கிட்ட என்ன பேசினான்னு கேட்கணும். சொல்லுங்க.
இரு இரு, நீ ஒண்ணும் அவகிட்ட போய் கடு கடுன்னு கத்திக்கிட்டு இருக்காத. நான் கேக்குறேன், அதம்மா கேக்குறேன் என்ன ஏதுன்னு.
முதல்ல அவகிட்ட கேளுங்க, அவ என்ன பேசினான்னு.
சரி கேக்குறேன்.
இவங்க போய் என்ன சொல்லியிருப்பாங்க? சித்தி என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. மலரு சித்தி, மாப்பிள்ளை உங்ககிட்ட பேச வந்தார்ல, என்ன சொன்ன? நான் ஒன்னும் சொல்லல சித்தி. ஒன்னும் சொல்லலைனா மாப்பிள்ளைய அப்படி சொல்லிட்டு போகணும்? என்ன சொன்னாங்க சித்தி? வீட்டுல போய் கலந்து பேசிட்டு முடிவு சொல்றோம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படியே சொன்னாங்க. ஆமா, நீ என்ன சொன்ன? நான் ஒன்னும் சொல்லல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்படி எப்படி சொல்லுவாரு? சித்தி, அவரு அப்படி சொன்னாருன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்? நீ என்ன பேசுனேன்னு முதல்ல சொல்லு. நான் ஒண்ணுமே பேசல, அவங்களா தான் பேசுனாங்க. எப்ப எங்க வீட்டுக்கு வருவீங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இன்னொருத்தவங்க ரெண்டு பேரும், அந்த பொண்ணு, அவங்க எல்லாரும். இவங்க வேற ஒன்னும் பேசல
முடியாது. இப்ப நீ எதுக்கு பிள்ளைய போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க? அவங்க என்ன பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போயிட்டு பேசிட்டு தகவல் சொல்றோம்னு தானே சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு நான் சூக்கா சொல்லிட்டு போயிருக்காங்க. பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேரம் எப்படி சொல்லுவாங்க? அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் காலங்காலமா நடக்கிறது தானே. இவன் என்ன பேசினாலோ?
நீ நம்ம பிள்ளையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்காத எப்பவும். நானும் வந்ததுல இருந்தே கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அந்த மாப்பிள்ளை பையன் முகத்துல கொஞ்சம் கூட சிரிப்பே இல்ல. ஒருவேளை அவரே பிடிக்காம தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காரோ என்னமோ.
பிடிக்காம அது எப்படி குடும்பத்தோட வருவாங்க? அதுவும் பூ வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடோடையும் எப்படி வருவாங்க?
பொண்ணு பார்க்க வர்றதா இருந்தா மாப்பிள்ளை முகம் எப்படி இருக்கணும்? நல்லா சிரிச்சு வச்சு இருக்கணுமா வேண்டாமா? ஆனா இவர் கொஞ்சம் கூட சிரிக்கல. எனக்கு அப்போல இருந்தே சந்தேகமா தான் இருந்தது. மேலும் இந்த சம்பந்தமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ பார்த்து வச்சிருக்கிற லட்சணம் அப்படி.
ஏன் ஏன் இந்த சம்பந்தத்துக்கு என்ன குறைச்சலுங்க? எவ்வளவு வசதியான குடும்பம், நல்ல குடும்பம், என்னங்க இப்படி பேசுறீங்க?
மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாருன்னு பாத்தியா?
அதான் அது ஏதோ பெரிய போலீஸ்.
போலீஸ்காரனுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு காலம் பூரா அவங்ககிட்ட அடியும் உதவியும் வாங்கிக்கிட்டு இருக்க சொல்றியா என் பிள்ளைய?
எங்க போலீஸ்காரங்கன்னா எல்லாரையும் அடிச்சுக்கிட்டும் உதச்சுக்கிட்டுமா இருப்பாங்க, அதுவும் கட்டின பொண்டாட்டிய.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம போய் உறுத்தா கேட்க முடியுமா அவங்க கிட்ட? எனக்கு என் பிள்ளை வாழ்க்கையை நினைச்சா பயமா இருக்கு. இந்த சம்பந்தமே வேண்டாம்.
தப்பு பண்ணவங்க தான் போலீஸை பார்த்து பயப்படணும், நம்ம எதுக்கு பயப்படணும்?
இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த சம்பந்தத்துல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம். அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும். அவளுக்கு அவ குணத்துக்கு அவ வேலைக்கு ஏத்த மாதிரி ஒரு வாத்தியார் மாப்பிள்ளையா இருந்தா பரவாயில்ல.
வாத்தியார் மாப்பிள்ளையா? திடீர்னு இப்ப வாத்தியார் மாப்பிள்ளைக்கு எங்க போறது?
பாப்போம், கல்யாண புரோக்கர் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நிறைய பேர்ட்ட சொல்லி வைப்போம். நல்ல வாத்தியார் மாப்பிள்ள நல்ல குடும்பமா இருந்தா சொல்லுங்கன்னு.
இல்லங்க, அப்ப இப்ப பாத்துட்டு போயிருக்காங்கல்லங்க, இவங்க கிட்ட என்ன பதில் சொல்றது?
முதல்ல அவங்க போன் போடட்டும், போட்டா நான் பேசிக்கிறேன். ஏண்டா மலரு, உனக்கு வாத்தியார் வேலை பாக்குற மாப்பிள்ளைனா ஓகேவாடா?
சொல்லு சொல்லி தொலை. நீங்க பார்த்து எது செஞ்சாலும் எனக்கு சரிதான். ஷூ, நல்ல சம்மந்தம். என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி போ, போய் வேற சேலையை மாத்து போ. போய் முதல்ல டீயை குடி, போட்டு வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, வந்ததுல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. போ, நகையெல்லாம் கலட்டி பத்திரமா வை, நான் அந்த வந்து எடுத்து வைக்கிறேன். சரிங்க சித்தி. கையோட வாங்கி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டினானே உண்டு, இல்லாட்டி எங்கேயாவது மறந்து வச்சிருவா.
போனு இனக்குள்ள வச்ச மணிக்கு இருக்கு. ஒருவேளை சுதாகர் தான் போன் போட்டிருப்பானோ? பையன் கடைசி நேரத்துல கரெக்டா காரியத்தை சாதிச்சுட்டானே.
ஹலோ
சுதாகர், அவகிட்ட என்ன சொன்ன?
என்ன சொல்லணுமோ அதை சொன்னேன். என்ன கரெக்டா காரியம் நடந்ததா இல்லையா?
அதானே, நீ தலை கொடுத்து அந்த வேலை ஒழுங்கா நடக்காம இருக்குமா?
சரி, மலர் எப்படி இருக்கா?
அவ ஒரு மாதிரி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு தான் இருக்கா, குழம்பி போய் தான் இருக்கா.
ம்.
சுதாகரா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு மலரை பார்க்க வந்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
கிரைம் பிரான்ச் ஆபீசரா.
ஐயோ, தெரிஞ்சு எப்படி உள்ள விட்டீங்க?
எனக்கு தெரியாது, என் பொண்டாட்டி பண்ண ஏற்பாடு.
என்ன சார், கவனமா இருக்க வேண்டாமா?
சுதாகரா, எனக்கு தெரியாம பண்ணிட்டா.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஒன்னும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் இருக்காது. நம்மளை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, தைரியமா இருங்க. அப்புறம் வழக்கம் போல மலருக்கு ஒரு டம்ளர் பாலை கொடுத்து அதையும் கொடுத்து தூங்க வைங்க.
ம் சரி, வச்சிடுறேன். நீ எப்ப வர்ற?
இல்லாத எங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு மலர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அப்படியெல்லாம் உடனே பட்டுன்னு வந்துட முடியாது. நான் பாத்துக்கிறேன், நீங்க வைங்க.
ம் சரி.
டேய் நில்லுடா. அந்த பொண்ணுக்கு என்னடா குறை? நல்லா தானடா இருக்கு, பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கு.
ம் சரி.
என்ன சரி? எதுக்குடா அந்த பிள்ளைய வேண்டான்ட்டு வந்த?
நான் எப்ப அப்படி சொன்னேன்?
இங்க பாருடா தம்பி, அரைஞ்சிருவேன். இந்த வார்த்தையில விளையாடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். அந்த பிள்ளைக்கு என்னடா குறை? அங்க வச்சு அவ்வளவு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம், வீட்டுல போய் கலந்து பேசுறோம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்க கலந்து பேசுறதுக்கு நம்ம வீட்டுல வேற யார் இருக்கா? அம்மாட்ட பேசணும்லாம் தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொன்ன மாதிரி என்கிட்ட சொல்லாத. நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
ப்ரோ, அவங்க அழகா தானே ப்ரோ இருந்தாங்க.
எனக்கும் அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்தது மாமா.
ஏண்டா தம்பி, நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடா. ஒரு பிள்ளைய பார்க்க போயிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு வந்தா அந்த பிள்ளை மனசு என்ன பாடுபடும்டா. தம்பி, நீயாடா இப்படி பண்ண? என்னால நம்பவே முடியலடா. சே பாவம், அந்த பிள்ளை எப்படி வந்து நின்னது நம்ம முன்னாடி, அழகு தேர் போல. டேய் சின்னவனே.
என்ன?
அந்த பிள்ளை அழகா தானடா இருந்தது.
ஆமா, அதை தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
பேசாம நீ கட்டிக்கிறியா?
எது நான் கட்டிக்கவா?
நல்ல பிள்ளையா இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, விடுறதுக்கு மனசு இல்ல.
நான் அவங்கள ஆசை ஆசையா மைனின்னு மனசுல நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்படி பேசிக்கிட்டு இருக்க இடியட்?
அதான் உங்க ரெண்டு பேருக்கும் அக்காளா பிறந்தேன் பாரு, நான் இடியட்டு தான்டா, இடியட்டு தான்.
ப்ரோ என்ன ப்ரோ, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ரோ. நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
ஆமா மாமா, எனக்கு அவங்கள பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. மாமா சம்மதம் சொல்லுங்க மாமா.
எல்லாரும் போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க. அண்ட் ஒன் மோர் திங் அக்கா, இன்னொரு தடவை எனக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி ஆரம்பிக்காத.
உன்னை இன்னொருக்க பொண்ணு வாக்க கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அம்மா அவ்வளவு சொல்லியும் நான் அவ்வளவு சொல்லியும் இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறான்.
சேலை சூடி ஒரு சோலை போன வழி பூக்கள் சிந்தி விழுமோ? பானையான மனம் ஈரமானதன் பார்வை தங்க வரமோ? தேடி தின்று விட ஆசை கிள்ளுதடி தேனில் செய்த இதழோ? மூடி வைத்த முயல் மூச்சு முட்டுதடி மீட்க என்ன வழியோ? பொய்மானை தேடிச் சென்றது ராமனின் கண்ணம்மா, மெய்மானை தேடச் சொன்னது மாறனின் நெஞ்சம்மா. விழி கண்டவர் கண்டிட கெஞ்சிது நெஞ்சில் கொஞ்சம். நான் வானவில்லையே பார்த்தேன், அதை காணவில்லையே வேர்த்தேன். ஒரு கோடி மின்னலை பார்வை ஜன்னலா வீச சொல்லியா கேட்டேன். இனி நிலவை பார்க்கவே மாட்டேன். ஓ.
வண்டியை விட்டு இறங்குங்க சார். சிக்னல் போர்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு கிராஸ் பண்ணி போனா என்ன அர்த்தம்? அப்ப நிக்கிறவங்களை எல்லாம் பார்த்தா ஆளா தெரியலையா? லைசன்ஸ் எடுங்க சார்.
சாரி, கவனிக்கல, ஏதோ ஒரு நினைப்புல வந்துட்டேன். I'm so sorry.
வர்றவங்க பூரா ஏதோ ஒரு நினப்புல தான் சார் வராங்க, ஆக்சிடென்ட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. லைசன்ஸ் எடுங்க முதல்ல. காலங்காத்தாலேயே நம்ம கழுத்தை அறுக்கிறதுக்கு வந்துடுறாங்க.
Oh my god,
என்ன சார் லைசன்ஸ் எங்க?
I'm so sorry, எல்லாம் வீட்ல இருக்கு.
வீட்டில் இருக்கா? ஏன் சார் கார்ல தான் எவ்வளோ இடம் இருக்குல்ல, வைக்க வேண்டியது என்ன டேஷ் போர்டுல?
இல்ல, எப்பவும் அங்கதான் வச்சிருப்பேன்.
ஆ, இப்ப எங்க போச்சு? நான் கேட்ட உடனே பறந்து போயிருச்சா?
என்னாச்சு என்னாச்சு? என்ன சார் ஆச்சு? என்னென்ன பிரச்சனை? சாரா நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
யார் வெண்ணிலா, உனக்கு தெரிஞ்சாளா?
நம்மால தானே.
நம்மாளா?
ஆமா, சார் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவர் பெரிய டாக்டர். எவ்வளவு பெரிய கார் வச்சிருக்காரு. காரோட பிராண்டை பார்த்தாவது ஆள் யாரு என்னன்னு தெரிய வேண்டாமா? என்னென்ன நீங்க?
அட வெண்ணிலா, சிக்னல் போட்டு நிக்காம அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. என்ன நினப்புல போறாரு? ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணி வச்சுட்டாருன்னா என்னைய தானே கேட்பாங்க.
அது சரி, அவருக்கு ஒரு நாளைக்கு 1000 வேலை இருக்கும். இப்ப கூட அவசரமா ஆபரேஷனுக்கு எதுவும் போய்கிட்டு இருக்காரோ என்னமோ. ஏன் சார் இப்ப கூட நீங்க அவசரமா ஆபரேஷனுக்கு தானே போய்கிட்டு இருக்கீங்க? ம் சார், ம் ஆமா சொல்லுங்க. ம்
இந்தா அங்கிட்டு பார்த்து என்ன கண்ணடிச்சுக்கிட்டு இருக்கியா?
நான் கண்ணடிக்கிறது முதுகுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அண்ணனுக்கு தெரியுது, இவருக்கு தெரிய மாட்டேங்குது. சார் ஆமான்னு சொல்லுங்க.
ஆமா.
பாத்தீங்களானே, சார் அவசரமா ஆபரேஷனுக்கு போய்கிட்டு இருக்காரு. எத்தனை பேருக்கு பார்வை ஒளி கொடுக்க வேண்டியதா இருக்கு. விட்டுருங்கண்ணே.
நீ சொல்லி கொடுத்து சொல்ல வைக்கிற. நீ அங்கிட்டு அவரை திரும்பி பார்த்து கண்ணடிச்சேல.
அது நான் காலையில இருந்தே கண்ணடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு. நீங்க பாக்கலையா? கண்ணு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு.
இப்ப என்ன, அவரை விடணுமாக்கும்? லைசன்ஸை காட்டிட்டு போ சொல்லு.
சார் லைசன்ஸ் எடுங்க சார்.
அது என்கிட்ட இப்போ இருந்தா நான் ஏன் நின்னுட்டு இருக்கேன்? காட்டிட்டு போயிட்டே இருக்க மாட்டேன்.
இல்லையா? எங்க போச்சு?
காரை வாட்டர் வாஷ்க்கு விட்டுருந்தேன், அதனால எடுத்து வச்சேன். திருப்பி உள்ள வைக்க மறந்துட்டேன், ஏதோ டென்ஷன்ல.
டாக்டர் சார் நீங்க டென்ஷன் ஆகலாமா? இப்படி லைசன்ஸை மறந்து வைக்கலாமா? சரி இருங்க. என்ன காரை வாஷ் பண்றதுக்கு விட்டுருந்தாராம். அப்போ லைசன்ஸ் எடுத்து வீட்டுல வச்சிருந்திருக்காரு. திருப்பி உள்ள வைக்க மறந்துருப்பாரு. 1000 ஜோலிக்காரரு, விடுங்கண்ணே.
சரி, அப்ப ஃபைனை கட்டிட்டு போ சொல்லு.
என்னே நம்ம ஆளுனே, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
சரி போ, வண்டி எடுத்துட்டு போ சொல்லு. இனிமே கவனமா இருக்க சொல்லு.
தேங்க்ஸ்ண்ணே. சார் வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க.
ஃபைன் வேணா கட்டிடுறேன்.
என்ன முன்னாடி மாதிரி 600 ரூபா கேட்பாங்க, ஈஸியாக கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சீங்களோ? இப்போ லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினா ஃபைன் எவ்வளோ தெரியுமா? 5000 ரூபா இருக்கா? என்ன 5000 ரூபாய்னோடனே அப்படியே பேக் அடிக்கிறீங்க? அதுதான் சொல்கிறேன், சொன்னா கேட்கணும். அதான் காப்பாற்றி விட்டேன்ல. கிளம்புங்க, வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க. உடனே ஒரு சிரிப்பு தான். சரி கிளம்புங்க கிளம்புங்க. இன்னும் நின்றுட்டு இருந்தா பரவ மனசு மாதிரி ஃபைன் போட்டாலும் போட்டுருவாரு. சார் ஒரு thanks கூட சொல்லாம போறீங்க. சரி சரி, எனக்கு நீங்க ஒரு 2-3 டைம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு இது பதிலாக வச்சுக்கிறேன், பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா, அந்த 800 ரூபாய் எங்க?
800 ரூபா. என்ன அந்த மிஷினை கொண்டாங்க, டாக்டர் சாருக்கு ஒரு 5000 ஃபைனை போடுவோம். என்ன சார் எடுங்க, காசு எடுங்க. 800 ரூபாய் கழிச்சிட்டு ஒரு 4200 மட்டும் கொடுங்க.
அப்ப இந்த மாதிரி எங்ககிட்ட எல்லாம் ஃபைன் போட்டு வாங்குற காசு எல்லாம் வீட்டுக்கு தான் போகுது போல. என்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடட்டுமா?
போலீஸ் மேலேயே கம்ப்ளைண்ட்டு.
இந்தா வெண்ணிலா, நீ ஏன் வேலைக்கு வேட்டு வச்சிருவ போல.
என்ன சும்மானே, சார் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு, நம்மளால தான். சும்மா ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க வேலையை பாருங்க.
என்னமோ என் தலைய போட்டு உருட்டாம இருந்தா சர்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நீங்க பாருங்க பாருங்க. சார் நம்ம அந்த பக்கம் போய் பேசுவோமா?
பேசவா? ஏன் உங்களுக்கு டியூட்டி இல்லையா?
நமக்கு இப்படி ரோட்ல சுத்துறது தானே டியூட்டி.
வாட், என்னது?
ஒண்ணுமில்ல சார், இங்க பக்கத்துல ஒரு காலேஜ்ல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் நடக்குது. அதுக்கு பந்தோபஸ்துக்கு வந்தோம். வாசல்ல தான் நின்னுகிட்டு இருந்தோம். சரி சும்மா நின்னுகிட்டு இருக்கமே, காலார அப்படியே நடந்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோன்ட்டு வந்தேன். ஆனா சும்மையே நின்னுகிட்டு இருக்காம வந்தது நல்லதா போச்சு பாத்தீங்களா? நான் வந்ததுனாலதான் உங்களை காப்பாத்தி விட்டுருக்கேன்.
ஆமா, ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க.
ஆமா பின்ன 5000 ரூபாய்னா சும்மையா? நான் முன்னாடி ஒரு கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு சம்பளமே 6000 ரூபாய் தான் தெரியுமா? இப்பதான் ஏதோ இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம்
36,900 ரூபா பிடித்தம் போக 28,000 ரூபா வாங்குறீங்க.
பர்றா கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்களே, சூப்பர் சார் நீங்க. சரி வாங்க, அந்த அண்ணன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறாரு. இன்னும் நிக்கிறதுக்கு ஒரு ஃபைனை போட்டாலும் போட்டுருவாரு. வாங்க அந்த பக்கம் போவோம்.
ம், போலாம்.
ஆமா ஏதோ டென்ஷன் நீங்க, உங்களுக்கு என்ன சார் டென்ஷன்?
ஏன், எனக்கு என்ன டென்ஷன் எதுவும் இருக்கக்கூடாதா என்ன?
அப்படி இல்ல, டாக்டரா வேலை பாக்குறீங்க, நல்லா ஏசிக்குள்ளேயே குளு குளுன்னு உட்காந்துருக்கீங்க, நல்லா சம்பளமும் நல்லாத்தே இருக்கும். எங்களை மாதிரி வெயில்ல அலையிற பழப்பு கிடையாது. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு டென்ஷன் வரப்போகுதுன்னு நினைச்சேன். சரி நீங்க சொன்ன மாதிரி மனுஷன்னு இருந்தா 1000 கவலை இருக்கும். ஏதாவது சொல்லுங்க சார், நான் ஏதாவது என்னால் பண்ண முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்.
நிஜமாவா? பண்ண முடியுமா உங்களால?
முடிஞ்சா பண்றேன்னு தான் சொன்னேன், ஏதோ என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி. சரி சரி, உடனே சிரிக்காதீங்க. ஏதோ எனக்கும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்ல. பாருங்க, இப்போ என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தானே உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கேன்.
ஆமா ஆமா, உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ கொஞ்சம் தேவைப்படுது.
ஆ அதான் சொல்றது, போலீஸ்னு சும்மாவா? சரிங்க சார், போயாம சிரிக்காதீங்க.
இல்ல, இப்போ உங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணதான் வேணும். ஆனா போலீஸுங்கிற இன்ஃப்ளூயன்ஸ் இல்ல, ஒரு பொண்ணுங்கிற இன்ஃப்ளூயன்ஸ்.
பொண்ணுங்கிற இன்ஃப்ளூயன்ஸா? புரியலையே.
நீங்க வாங்க, நான் புரியுற மாதிரி சொல்றேன்.
சரி வாரேன், ஒரு 10 நிமிஷம் தான் பிரேக் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. எதா இருந்தாலும் அதுக்குள்ள சொல்லிருங்க.
சரி வாங்க.
ஆ போங்க. என்ன வாரேனே.
ஆ போ போ.